இன்றைக்கி ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட் அப்படின்னா மில்க் வச்சு தாங்க. பால் கடம்பு இல்லைன்னா நம்ம வந்து சீம்பால்னு சொல்லுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து நம்ம சீம்பால் கிடையாது, பசும்பால் தான், நார்மல் பால் தான். இது சீம்பால் கிடைக்கல, அதனால நான் பசும்பாலில் பால் பவுடர் வந்து ஒரு சின்ன பேக்கெட் இருக்குங்களா, பத்து ரூபா பேக்கெட், அது ரெண்டு சேர்க்குறேங்க. ரெண்டு சேர்த்து நல்லா கலந்து விடணும். இந்த பால் நல்லா கொதி வரணும். நல்லா அதை வந்து கட்டிலாமல் மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பால் பவுட்ரு கண்டிப்பாக போடணும். ஏன்னா பால் பவுட்ரும் அது மாதிரி வந்து கடல் பாசி சொல்லுவோம்ல, அகர் அகர், அதுவும் சேர்க்கணும். அப்போ தாங்க அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ அகர் அகர் ஒரு சின்ன பேக்கெட் எட்டு கிராம் பத்து கிராமில் கிடைக்கும், அதுவும் சேர்க்குறேன். நல்லா பால் கொதிச்ச முன்னாடி சேருங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஏலக்காய், சுகர் அதை அப்படியே பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். இனிப்பு வந்து நமக்கு வந்து தேவைக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் குறைவாக தான் போடுவேன். நல்லா கலந்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி திக்னஸ் வந்துடும். இப்போ பாருங்கள், அப்படியே சீம்பால் மாதிரி அந்த ஒரு திக்னஸ் வந்துருச்சு இல்லைங்களா. இதை வந்து அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடவும் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரேயில் லைட்டாக மட்டும் கீ தடவிட்டு அதில் அப்படியே ஊற்றி வச்சு நம்ம கட் பண்ணியும் சாப்பிட்லாம். ஏன்னா செட் ஆகிடுங்க. இது வந்து ஒரு அஞ்சாறு மணி நேரம் விட்டீங்கன்னு வைங்களேன், சூப்பராக செட் ஆகி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நான் ஊற்றி மூடி வச்சுட்டேன். ஆக்சுவலாக நான் நைட்டே மூடி வச்சுட்டேன். காலையில் நம்ம திரும்ப எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்லா ஆறி அது அப்படியே திக்னஸ் வந்துடும். பாருங்கள், அழகாக சூப்பராக ஜெல்லி மாதிரி வருது இல்லைங்களா. ஏன்னா அகர் அகர் சேர்த்துருக்கோம். இது கூட வேணால் நீங்கள் நட்ஸு மேலே சேர்த்துக்கலாம். நான் பிஸ்தா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியேவும் சர்வ் பண்ணலாங்க. நம்மளோட விருப்பம் தான். இதை கட் பண்ணி தான் சாப்பிடணும் இல்லை, அப்படியே ஸ்பூனில் எடுத்து நம்ம வந்து சீம்பால் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி சாப்பிட்லாம். சூப்பராக வச்சவனே கரைஞ்சு போயிடும் வாயில், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு எவ்வளவோ ஸ்வீட் செய்வோம். இப்போ ஈஸியாக செய்கிற ஸ்வீட் இது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.